அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை 3 ஸஹர் பயான், தலைப்பு திக்ரின் சிறப்பு. திக்ரு செய்யறதினுடைய சிறப்பை நம்மால் சொல்லி முடிக்கவே முடியாது. அந்த அளவு திருக்குரான்லையும் அல்லாஹ் திக்ருக்கான சிறப்புகளை சொல்கிறான். இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. அதில் நான் இன்னைக்கு தேர்ந்தெடுத்து சில குரானுடைய ஒரு வசனத்தை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். இன்னும் அல்லாஹ் தாலாவை நினைவு கூறுற விதமாக திக்ரு செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு இன்பம் அது திக்ரு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை பற்றி அல்லாஹ் தனது திருக்குரானில் சொல்கிறான், அறிந்து கொள்வீராக, அல்லாஹுவை திக்ரு செய்வதினால் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்று. அல்லாஹ் தாலாவே சொல்லிட்டான், திக்ரு செய்யுங்க, உங்களுடைய உள்ளத்துக்கு அமைதியை தர்றேன் அப்படின்னு. மேலும் அல்லாஹ் தனது திருக்குரானில் சொல்கிறான், ஆகவே நீங்கள் என்னை நினைத்து திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை நினைத்து அருள் புரிந்து வருவேன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்பவர்களாக ஆகிவிட வேண்டாம் என்று. இன்னும் ஒரு ஹதீஸில் நபி அவங்க சொல்லியிருக்காங்க, 3 மனிதர்களுடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. அது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்பவர், அநீதம் இழைக்கப்பட்டவர், நீதியுள்ள அரசன். எனவே அல்லாஹ்வை திக்ரு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமது துவாக்களுக்கு அல்லாஹ் தாலா பதில் தருவான். இன்னும் அல்லாஹ் தனது திருக்குரானில் சொல்கிறான், அல்லாஹுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன, ஆகவே அவற்றை கொண்டு நீங்கள் அவனை அழையுங்கள் என்று. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள், எப்பெயர் கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும், எல்லா நபிமார்களும் திக்ரு செய்யறதை கொண்டு தான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் ஏராளமான சோதனைகளை கொடுத்துருப்பான். நெருக்கடியான வாழ்க்கையை தான் எல்லா நபிமார்களுமே சந்திச்சிருக்காங்க. ஆனால் அதிலிருந்து வெளிவர்றதுக்கு நபிமார்கள் அனைவருக்குமே அல்லாஹாலா திக்ரை தான் கொடுத்தான். அந்த திக்ரை கொண்டு தான் அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் அதில் வெற்றியையும் கொடுத்தான். அவங்க சோதனையிலிருந்து காப்பாற்றப்பட்டாங்க. எனவே நாமும் திக்ரை கொண்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினச்சாலும் திக்ரு ஒன்று போதும் நமக்கு மாற்றி அமைப்பதற்கு. இதை பற்றி அல்லாஹ் தஆலா தனது திருக்குரானில் சொல்கிறான், அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யும்படியான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் தயார் செய்து வைத்துள்ளான் என்று. எனவே திக்ரு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் உறுதியாக இருக்குது. மேலும் திக்ரு செய்யாதவங்களை பற்றி அல்லாஹ் தனது திருக்குரானில் சொல்கிறான், அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டும் எவர்களுடைய இதயங்கள் கடினமாகி விட்டனவோ அவர்களுக்கு கேடுதான், அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று. பாருங்க, நம்ம திக்ரு செய்யலை அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பாருங்க.
மேலும் அல்லாஹ் தஆலா தனது திருக்குரான்ல சொல்கிறான், எவன் ரஹ்மானுடைய திக்ரை விட்டும் புறக்கணித்து கண்களை மூடிக்கொண்டிருக்கிறானோ அவனுக்கு ஒரு ஷைத்தானை நாம் சாட்டி விடுவோம். அப்பொழுது அவன் அவனுக்கு இணை பிரியா நண்பனாகி விடுவான். பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. அதாவது நம்ம திக்ரு செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்காக ஒரு ஷைத்தானை சாட்டி விடுறானா. அப்போ ஷைத்தான் கூட சேர்ந்து நாமும் பாவியாக தான் இருக்க முடியும். எனவே திக்ரை நம்ம அதிக அளவு செய்யணும். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், பிறகு நீங்கள் ஜுமா தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் பூமியில் பரவிச் சென்று அல்லாஹ்வின் உணவை தேடிக்கொள்ளுங்கள். அதிலும் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நற்செய்தி அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான் பாருங்க. அல்லாஹ் ஒரு குறிப்பையே நமக்கு கொடுத்துருக்கான். ஜுமா தொழுகை நிறைவேற்றி அதற்கு பிறகு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிசுக்கு தேடுங்க, அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இன்னும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரும் செய்யுங்க அப்படிங்கிறான். அப்போது நம்ம அல்லாஹ்வை திக்ரு செஞ்சோம் அப்படின்னா, அதுவும் ஜுமாவுடைய நேரத்தில் ஜுமா தொழுகைக்கு பின்னாடி நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிறது இந்த வசனத்திலேருந்து நமக்கு தெரியுது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய பொருட்களும் உங்களுடைய குழந்தைகளும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டும் உங்களை மறதியில் ஆக்கிவிட வேண்டாம். எவரேனும் இவ்வாறு செய்தால் அவர்களே நஷ்டவாளிகள். அதாவது இதில் என்ன அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, ஈமான் கொண்டவங்களே, உங்களுடைய பொருளோ உங்களுடைய பிள்ளைகளோ அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டும் தடுத்தா நீங்கள் தான் நஷ்டவாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால் நமக்கு என்ன வேலைகள் இருந்தாலும், நமக்கு பிள்ளைகள் இருந்தாலும் நம்ம திக்ரு செய்ய விட்டுறக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், எவர் தன் இரட்சகனை திக்ரு செய்வதை புறக்கணிக்கிறாரோ அவரை அவன் கடினமான வேதனையில் நுழையச் செய்வான். எனவே திக்ரு செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமான வாழ்க்கை தான் இருக்குமா. எனவே யாருக்கெல்லாம் நெருக்கடியான வாழ்க்கை இருக்குதோ அவங்க எல்லோருமே அதிக அளவு திக்ரு செய்யுங்க, உங்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ் லேசாக்கி கொடுத்துருவான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரை திக்ரு செய்வீராக, மேலும் அவன் பக்கமே முற்றிலும் திரும்புவீராக அப்படின்னு. அதாவது அல்லாஹ்வோட பெயரை கொண்டு திக்ரு செய்யுங்க, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், நபியே, காலையிலும் மாலையிலும் உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரை திக்ரு செய்வீராக, இரவின் ஒரு பகுதியில் தஹஜ்ஜத் தொழுகையில் அவனுக்கு சஜிதா செய்வீராக, இன்னும் இரவில் நீண்ட நேரம் அவனை தஸ்பீஹ் செய்வீராக. நிச்சயமாக காஃபிர்களாகிய இவர்கள் உலகை விரும்பி இவர்களுக்கு பின்னால் வரப்போகும் கடினமான நாளை மறந்து விட்டிருக்கிறார்கள் என்று. அதாவது இதில் எவ்வளோ விஷயங்கள் அல்லாஹ் நமக்கு சொல்கிறான் பாருங்க. அல்லாஹ்வோட பெயரை கொண்டு திக்ரு செய்யுங்க, இன்னும் தஹஜத்துடைய தொழுகை நேரத்தில் நீங்கள் சஜிதா செய்யுங்க, இன்னும் இரவில் நீண்ட நேரம் தஸ்பீஹ் செய்யுங்க அப்படின்னு. இல்லை அப்படின்னா நாமும் காஃபிரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், எவர் தீமைகளை விட்டு பரிசுத்தமாகி தன்னுடைய இரட்சகனின் திருப்பெயரை திக்ரு செய்து அவனை தொழுதாரோ அவர் உறுதியாக வெற்றியடைந்து விட்டார் அப்படின்னு.
எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். இதெல்லாமே நம்ம கவனிக்கணும். தீமைகளை விட்டு, பாவங்களை விட்டு நம்ம பரிசுத்தமாகி அல்லாஹ்வோட பெயரை கொண்டு நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி உறுதின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே திக்ரின் பக்கம் நம்ம விரைந்து செல்லணும். திக்ரு நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடியது. நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அல்லாஹ் தஆலா தனது திருக்குரான்ல திக்ருகளுக்கு சொன்ன சிறப்பையும் திக்ரு செய்யுங்க அப்படின்னு சொன்னதையும் நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நாள் நாளைக்கு நம்ம திக்ரை பற்றி நபியவங்க ஹதீஸில் எந்த அளவு சிறப்பித்து கூறியிருக்கிறாங்க, இன்னும் எப்படிப்பட்ட திக்ருகள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளை ஸஹர் பயானில் நம்ம பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து நம்ம எல்லோருமே அதிக அளவு திக்ரு செய்யணும். நம்மால் பெரிய அமல் செய்ய முடியாவிட்டால் கூட, அதாவது குர்ஆன் ஓத முடியலை, தொழுக முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, திக்ரு அப்படிங்கிறது ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யறது தான். இன்னும் படுத்துக்கொண்டே கூட செய்யலாம், இன்னும் நம்மளுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே கூட நம்ம ஓதலாம். ஏன்னா திக்ரு இருக்கிற அமல்கள்லையே ரொம்ப எளிமையானது. ஆனால் அந்த எளிமையான திக்ருக்கு நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வல்லமை இருக்குது. இன்னும் நம்முடைய உள்ளங்களுக்கு அமைதி அந்த திக்ரில் தான் இருக்குது அப்படின்னு அல்லாவே வாக்குறுதி கொடுத்துட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளையும் ஏராளமான நன்மைகளையும் இன்னும் அல்லாஹ் சொன்ன இந்த திக்ருகளை நம்ம அதிக அளவு செய்யணும். அது எந்த மாதிரியான திக்ருகளை ஓதணும் அப்படின்னா எந்த திக்ரை வேணாலும் ஓதலாம். ஆனால் அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வோட பெயரை கொண்டு திக்ரு செய்யுங்க அப்படிங்கிறது தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வோட ஏதாவது ஒரு பெயரை கொண்டு நம்ம திக்ரு செய்யறது தான். அதற்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், நீங்கள் கேளுங்க தர்றேன்னு சொல்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து அதிக அளவு திக்ரு செய்யுங்க. ரொம்ப ஈஸியானதாக அல்லாஹினுடைய பெயரை கொண்டு நீங்கள் திக்ரு செய்யுங்க, அதுவே போதுமானது. உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வல்லமை அதற்கு இருக்குது. இன்னும் அல்லாஹ் மிக நெருக்கமாக வச்சுக்குவான் உங்களை. உங்களோட வாழ்க்கையும் மாறும், மறு உலக வாழ்க்கையும் மாறும். இரு உலகிலுமே நீங்கள் வெற்றியாளராக இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான திக்ருகளை நம்ம வாழ்நாளில் நம்முடைய உயிர் மூச்சாக நம்ம நினைக்கணும். நம்ம எதை செய்கிறோமோ செய்யலையோ, ஆனால் திக்ரு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். திக்ரு இல்லாத நாள் இருக்கவே கூடாது நம்முடைய வாழ்நாளில். அதுதான் மிக மோசமான நாளாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் திக்ரை அதிகப்படுத்துங்க. உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்கூடா உணர முடியும். அதற்கு பிறகு நீங்களே சொல்வீங்க, திக்ரு செய்யலை அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அன்னைக்கு எதையோ இழந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கே வந்துடும்.
இன்னும் ஆத்மார்த்தமாக திக்ரு செய்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அப்படி திக்ருக்கு உங்களுக்கு என்ன சிறப்பு கிடைச்சிது அப்படின்னு. அவங்க ஏராளமாக சொல்லுவாங்க. சொல்ல ஆரம்பித்தா அவங்க நிறுத்தவே மாட்டாங்க. அந்த அளவு திக்ரு வாழ்க்கையை புரட்டி போடும். எனவே இன்ஷா அல்லாஹ் திக்ரை அதிகப்படுத்துங்க. அதுவும் இந்த புனித ரமலான் மாதத்தில் நம்மால் ரொம்ப இலகுவாக செய்யக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா திக்ரு செய்யுங்க. நோன்பை வச்சுட்டு நிறைய தொழுக முடியலை, குர்ஆன் ஓத முடியலை, வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்க, வேலை பார்க்குறோம், இப்படி எந்த காரணமுமே இல்லாமல் நோன்பை நிறைவாக வைக்கணும், நோன்பை அலங்கரிக்கணும். நம்முடைய நோன்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படின்னா திக்ரு செய்யுங்க, போதுமானது. அல்லாஹ்வோட ஏதாவது ஒரு பெயரை நீங்கள் நாள் முழுவதும் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. இன்னும் அதிக அளவு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய திக்ருகளையும் நபியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து ஏதாவது ஒரு திக்ரையும் நீங்கள் சொல்லலாம். இன்னும் சிறந்த களிமாக்களையும் நீங்கள் சொல்லலாம். இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் கூட தாராளமாக இந்த அமல் நம்மால் செய்ய முடியும். இன்னும் இதை கொண்டு நம்ம கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் எங்களால் இந்த அமல் செய்ய முடியலை அப்படின்னு நீங்கள் எதற்காகவும் கவலைப்படவே வேணாம். நமக்கு திக்ர் இருக்கும்போது நம்ம எதற்காக கவலைப்படணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் சிறந்த திக்ருகளை தேர்ந்தெடுத்து நம்முடைய வாழ்க்கையின் உயிர் மூச்சாக அதை நம்ம வச்சுக்கிட்டோம், அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சொல்கிற மாதிரி வெற்றி உறுதியாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் திக்ருகளை நம்ம அதிகப்படுத்தணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பதிவை நம்ம போடுறதே எல்லோருமே இதை கொண்டு பலனடையணும் அப்படிங்கிறனால தான். மார்க்க விஷயங்களை தான் நம்ம சொல்கிறோம். இன்னும் குர்ஆனுடைய வார்த்தையையும் ஹதீஸுடைய வார்த்தையும் தான் நம்ம சொல்லிட்டு வர்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதை ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஏன்னா ரமலானில் நேரம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதனால் இதை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.